அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். நம்ம பார்க்கிற இந்த காட்சி எல்லாம் சில நாட்களுக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளை கடந்து இந்த காட்சிகள்லாம் பாலஸ்தீன் அங்க இருக்கிற அந்த மக்களுக்கு, காசா பகுதியில் இருக்கக்கூடிய நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த நாட்டுல அந்த பகுதியில ஏற்படுத்திய இந்த இன அழிப்பு நாடான இஸ்ரேல் இருக்கான் பாத்தீங்களா, அவன் ஏற்படுத்தின இந்த பாதிப்புகள் தான், இந்த இழப்புகள் தான் ரொம்ப காலமா நம்ம மீடியாக்கள்ல சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா பார்த்து மனது அளவுல அப்படியே கடுமையான வேதனைக்கு உள்ளாகிட்டு இருப்போம் இல்லைங்களா? போருங்கிற பேர்ல இந்த அநியாயக்காரனுக இந்த காசா மக்கள் மீது நடத்தின இந்த அநியாயம் அத்துமீறல் இருக்கு பாத்தீங்களா, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பெண்கள், பொதுமக்கள், குழந்தைகள் சொல்லி ஏராளமான உயிர்களை ஈவு இரக்கம் இல்லாம சிதைச்சு முடிச்சானுங்க. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, இதனுடைய ஆய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த ஐநா மன்றத்தினுடைய உச்சபட்ச அதிகாரம் ஹியூமன் ரைட்ஸ் சம்பந்தமா ஒரு ஆய்வு எடுப்பாங்கல்ல, அவர்களுடைய அறிக்கை Office of the United Nation High Commissioner for Human Rights, இந்த அமைப்பு இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் பொறுப்பான அமைப்புங்கிற பேர்ல இந்த அமைப்பு இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையை பாருங்களேன். ஜூன் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிலவரப்படி இந்த அமைப்பு இந்த காசாவுல இவங்க பண்ண அநியாயத்தை புள்ளி விவரத்தோட இவங்க அறிக்கையிலேயே இவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு சொன்னா உண்மையான பாதிப்பு, கண்ணுக்கு தெரியாத பாதிப்புலாம் எந்த அளவிற்கு சேதப்படுத்தி இருக்கும்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க. காசாவுடைய இந்த இரண்டு ஆண்டுகள், அதாவது இந்த ஓர் ஆண்டுகளை கடந்து இது ரெண்டு ஆண்டுகளை தொடப்போகிற நிலைமையில இருக்கு. இந்த நிலைமையில காசாவுல ஏற்பட்ட அந்த உயிர் பாதிப்பு அவங்க பட்டியலிடுறாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டோர், புள்ளி விவரத்தோட ஐம்பத்தி அஞ்சு புள்ளி எழுநூத்தி இருபது பாலஸ்தீனியர்கள் இந்த போர்ல கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல எண்பது சதவீதம் பேர் பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள். இவன் போருங்கிற பேர்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களை தாக்குறதுக்கு இவனுக்கு தராணி இல்ல, வக்கு இல்ல. ஆனா போருங்கிற பேர்ல என்ன செஞ்சிருக்கான் பாத்தீங்களா? பொதுமக்கள் எண்பது சதவீதம் பேர், கிட்டத்தட்ட குழந்தைகள், பெண்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பத்திரிகையாளர்கள், பத்திரிகை துறையில வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்கள், இவர்களை மட்டுமே நூத்தி எண்பது பேரை கொன்று குமிச்சிருக்கு. அதற்கு பிறகு நூத்தி இருபது கல்வியாளர்களை கொலை செஞ்சிருக்கிறான். கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி நாலு பேரை இந்த பேரிடர் காலங்கள்ல மக்களுக்கு உதவி செய்வாங்கல்ல இந்த தொண்டு நிறுவனங்கள்லாம், அந்த நிறுவனத்தை சேர்ந்த அதுல பணி செய்யக்கூடிய இருநூத்தி இருபத்தி நாலு பேரை கொலை செஞ்சிருக்கிறான். இவ்வளவு கொடுமையையும் அக்கிரமத்தையும் நிறுத்தாம இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இத உலகமே வேடிக்கை பார்க்குது. இந்த சினிமாவுல கதைகள்ல எல்லாம் ஒரு ஊர்ல அப்படியே கொடுமைப்படுத்துற மாதிரி பழைய காலத்துல எல்லாம் சினிமா வரும் பார்த்திருக்கீங்களா? ஒருத்தன் வில்ல அந்த ஊரையே ஆட்சி அதிகாரம் பண்ணி கொடுமையோட உச்சத்துக்கே போய்கிட்டு இருப்பான். அப்ப சினிமாவோட ரசிகர்கள் இருக்கை நுனிக்கே போய் இந்த அநியாயத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வரமாட்டானா அப்படின்னு சொல்லி ஏங்கி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ அந்த இடத்துல இதையெல்லாம் தட்டி கேட்க நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்த நேரத்துல அந்த இடத்துல அவன் என்ன செஞ்சாலும், அந்த ஹீரோ எதை செஞ்சாலும், எந்த ஆயுதத்தை எடுத்தாலும், எத்தனை கொலை செஞ்சாலும் லாஜிக்கே இல்லாம வந்துட்டான்டா திருப்பி அடிக்க அப்படின்னு சொல்லி எப்படி ஆர்வமா ஆசையா அந்த அநியாயத்தை அக்கிரமத்தை பார்த்து ஏங்கிக்கிட்டு இருந்த இந்த ரசிகர்கள் குதூகலத்துல கொந்தளிப்பாங்க பாத்தீங்களா? அப்படி எகிரி அடிப்பாங்க பாத்தீங்களா? அந்த நிலைமைக்கு இன்னைக்கு உலகமே ஒரு ஹீரோவை அண்ணாந்து பாக்குது. ஈரானுடைய அதிபர் ஆயத்துல்லா கொமேனி அப்படிங்கிற அந்த அதிபரை உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஹீரோவா கொண்டாடுதுங்க. அவர் என்ன செஞ்சாலும் இந்த நேரத்துல எவ்வளவு பெரிய தாக்குதலை, சும்மா தாக்குதல் பலமான அடியா இருக்கு. இஸ்ரேல் இவன் வாழ்க்கையில இப்படி ஒரு அடியை பார்த்திருக்கவே மாட்டான், அவ்வளவு ஒரு கொடூரமான அடியா இருக்கு. ஆனா அந்த அடியையும் அங்க நடக்கிற மக்களுடைய அந்த அலறல் சத்தங்களை இந்த நேரத்துல பார்க்கும்போது லாஜிக்கையும் மீறி உலகமே கொண்டாடுதே இந்த அடிய. இவர் அடிக்கிற அடிய, இவர் கொடுக்கிற பதிலடிய பார்த்து உலகமே கொண்டாடுதுங்க. உயிரிழப்பு அப்படிங்கிறது நமக்கு எந்த பகுதியில நடந்தாலும் அது உண்மையிலேயே பரிதாபத்திற்குரியது, உண்மையிலேயே கவலைக்குரியதுதான். ஆனா இவன் இந்த இஸ்ரேலுங்கிற இந்த ஆக்கிரமிப்பு நாடு இருக்கான் பாத்தீங்களா, இவன் பாலஸ்தீனத்துல அந்த காசாவுல குழந்தைகளையும் பொதுமக்களையும் பெண்களையும் தாக்கி ஆஸ்பத்திரி கல்வி நிலையம் ஒண்ணு விடாம அடிச்சு சிதைக்கும் போது அங்க உள்ள மக்கள் குமுறினது கதர்னதெல்லாம் இந்த நேரத்துல இப்ப பாக்குற மக்களுக்கு அந்த காட்சிகள் தான் நினைவுக்கு வந்து போகும். இந்த போரு இது எந்த முடிவையும் எட்ட முடியல, போர் பதட்டமும் நிக்கல, போர் நிக்குமா நிக்க போகுதா அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு வரல அப்படின்னு சொன்னா இதுக்கெல்லாம் முழு காரணம் யாருன்னு நினைச்சு பாத்தீங்களா? ஒரே ஒரு தனி மனிதன், பெஞ்சமின் நெதன்யாகு அப்படிங்கிற அந்த மனிதனுடைய ஈகோவும் இந்த உலகத்துக்கே நான் தான் பெரியவன் சொல்லி தம்மட்டம் அடிச்சுட்டு இருக்கான் பாத்தீங்களா இந்த அமெரிக்காக்காரன், அவனுடைய அந்த மனோநிலையும் தான் இத்தனை பெரிய அழிவுகளுக்கும் காரணம். ஈரான் நாட்டுடைய இந்த இப்ப நடந்த இந்த தாக்குதல்ல ஈரானுடைய அதிபர் கொடுத்த அந்த எச்சரிக்கை இருக்க பாத்தீங்களா? இஸ்ரேலை அடிக்கும் போது, நாங்க தாக்கும் போது இந்த அமெரிக்கா, பிரிட்டன் இந்த மாதிரி நாடுகள்லாம் எவனாவது சப்போர்ட்டுக்கு வந்தீங்கன்னா ஒன்னையும் வச்சு வெளுத்து போடுவேன்ட்டாப்புல ஈரானுடைய அதிபர். இந்த பயத்துல இந்த எச்சரிக்கை இவனுங்களுக்கு கூடுதல் ஆத்திரத்தை கொடுத்துருச்சு அமெரிக்காவுக்கு. உலகத்துக்கே நம்ம தான் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை ஒருத்தன் எச்சரிச்சுட்டானே, நம்மளை ஒருத்தன் அடக்கிட்டானே, நம்மளை ஒருத்தன் பயம்புறுத்திட்டானே அப்படிங்கிற அந்த காட்டமும் அந்த வெறியும் தான் இன்னைக்கு அமெரிக்கா பின்னாடி இருந்து இவனை தூண்டி விடுது. இந்த பக்கம் இஸ்ரேலு அவன் பீத்திக்கிட்டு இருந்தான்ல, உலகத்துல எவன்கிட்ட இல்லாத ஆயுதம் எங்கிட்ட இருக்குடா, உலகத்துக்கே நான் தாண்டா ஆயுதத்தை சப்பளை பண்றேன், என்கிட்ட மோதிருவியா நீ, இப்படியெல்லாம் அவன் பில்டப் கொடுத்து வச்சிருந்தானுங்க பாத்தீங்களா? அந்த பில்டப்ப எப்ப பாலஸ்தீன இவங்க அட்டாக் பண்ணி அங்க இருந்து ஹமாஸ் அந்த போராளிகள்கிட்ட எப்ப இவங்க அடி வாங்கினாங்களோ அன்னைக்கே இந்த பிம்பத்தை பூரா உடைச்சு சிதைச்சிட்டாங்க. என்னடா உங்ககிட்ட இருக்கு அயன்டோமு? இந்த அயன்டோம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல அது வேகம் போகாது. ஆனா நாங்க அடிக்கிறோம்டா ஐயாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல போற அந்த மிசைலை வச்சு இன்னைக்கு அடிக்கிறான் பாத்தீங்களா ஈரானு, அதை அங்கேயே துவங்கிருச்சு. இந்த ஹமாஸ் போராளிகள்கிட்டயே இவங்க வாங்கின அடியிலேயே உலகம் முழுக்க இவனுக்கு அவமானப்பட்டு போயிட்டானுங்க. அதை தாண்டி இப்ப ஈரான் அடிக்கிறான் பாருங்க, இந்த அயன்டோம் என்ன உன்கிட்ட எவ்வளவு பெரிய, அதுக்கு மேல இவன் இன்னும் ஒண்ணும் பீத்துவான். இந்த மொசாட் அப்படிங்கிற அந்த உளவு பிரிவு உலகத்துல இருக்கிற எவ்வளவு பெரிய மனிதர்கள்ட்டையும் அவன் எலும்புக்குள்ள ஊடுருவி நாங்க திரட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி பீத்திக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு வச்சானா மொசாட்டையே எரிச்சு விட்டானுங்க ஈரான். இந்த அவமானம் தாங்க முடியாம, இந்த ஈகோ தாங்க முடியாம போரையும் நிறுத்த முடியல, அடியும் வாங்க முடியல. அடி கடுமையா இருக்கு, இத வாங்கிக்கிட்டு அடி வாங்க முடியலையேன்னு சொல்லிட்டு போரை நிறுத்திட்டா இந்த அவமானம் தாங்க முடியாம உலகத்துல ஒரு பய இஸ்ரேல்கிட்ட ஆயுதம் வாங்க மாட்டான். இன்னைக்கு இஸ்ரேலுடைய அந்த ராணுவ வீரர்கள் பொதுமக்கள் எல்லாம் வீதிக்கு வந்துட்டாங்க. எங்கனால முடியல ஈரானே, போரை நிறுத்திரு, தாங்க முடியல அப்படின்னு மிலிட்ரி கெஞ்சுறான். பொதுமக்கள் களத்துல இறங்கி கெஞ்சுறான், அடியை நிறுத்து, அடி தாங்க முடியலன்னு. அவன் இப்படி கெஞ்சுவானா? ஈரானோ ஹமாஸோ பாலஸ்தீன மக்களோ அவன் உயிரை துச்சமா நினைக்கிறவன், அவன் மரணத்தை எதிர்பார்த்து வாழ்றவன். இவன் என்ன அடி அடிச்சாலும் வீதிக்கு வந்து போற நிறுத்துன்னு அவன் கெஞ்ச மாட்டான். அந்த கொடுமை தாங்க முடியாம உலக நாடுகள் கெஞ்சும். ஆனா அதற்கு நேர் மாறா இன்றைக்கு இஸ்ரேலுடைய பொதுமக்கள் களத்துல ரோட்ல இறங்கி, இந்த மிலிட்ரி மேன் ரோட்ல இறங்கி அவன் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறான். எங்களை மன்னிச்சிரு, நாங்க தாக்குனது குத்தம், திருப்பி எங்களை தாக்காத, தாங்க முடியலன்னு கதறத இன்னைக்கு சமூக வலைதளத்துல பாக்குறோமா இல்லையா? ஆனா இந்த முறை கணக்கச்சிதமா ரொம்ப நுணுக்கமா இஸ்ரேலை தாக்கி இருக்கானுங்க. குறிப்பா இதுக்கு முன்னாடி நடந்த போர்ல எல்லாம் இவ்வளவு காலம் நீடிக்க முடியாது.
இவன் ஒரு போரை துவங்குவான், இவன் தாக்குவான், அதுக்கு பதிலடி கொடுக்கறோங்கிற பேர்ல ஒட்டுமொத்தமா எல்லா நாடுகளும் சேர்ந்து இந்த பக்கமோ அந்த பக்கமோ சேர்ந்து எதையாவது ஒரு நாட்டை கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்ல பலம் இழந்தவனை அடிச்சு தாக்கி அந்த போரை முடிச்சிருவானுங்க. ஆனா இந்த முறை ரொம்ப நுணுக்கமா அவனுக்கும் எனக்கும் மட்டும்தான் சண்டை, நான் அவனை எதிர்கொண்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேற எந்த நாட்டையும், இப்ப இஸ்லாமிய நாடுகள்ங்கிற பேர்ல இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவனுங்கெல்லாம் இதையே ஒரு காரணமா வச்சு இந்த நாடுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து அடிக்கிறதுல எவனாவது ஒருத்தன் முந்துவான், எவனாவது ஒருத்தன் கடுமையா தாக்குவான், போர் முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த முறை ஹமாஸ் ஆகட்டும், ஹூதிகள் ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய மற்ற போராளி குழுக்களா இருக்கட்டும், இவங்களெல்லாம் குழுக்களாவே இஸ்ரேலோட மோதினாங்க. இந்த மோதல்ல இவன் எந்த நாட்டையும் சப்போர்ட் கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வந்துட்டா இங்க களமிறங்கிறதுக்கு சைனா இருக்கிறான், அந்த பக்கம் இப்ப வடகொரியா களத்துக்கு வந்துருச்சு, அவன் தயாரா இருக்கிறான் இங்க ஈரானுக்கு உதவுறதுக்கு. அதனால ரொம்ப நுணுக்கமா முஸ்லீம் நாடுகளை கூட ஒன்று சேர்த்துக்கல. அவன் அடிச்சான்னா அவனுக்கு உதவாத, நீ எங்களுக்கு உதவி செய்ய வேணாம், இஸ்ரேல் தாக்க வந்தா அவனுக்கு உதவி செய்யாம மட்டும் இரு, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு களத்துல இன்னைக்கு ஈரான் இறங்கி இருக்கனால அவனுக்கு சப்போர்ட்டுக்கு வர்றதுக்கு, இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டுக்கு வர்றதுக்கு எந்த நாடும் வர முடியல. ஏன்னா இவன் சைட்ல எந்த நாடும் வரலையே. இவன் வந்துட்டா அடுத்த ரஷ்யா களத்துக்கு வந்துருவான், சைனா களத்துக்கு வந்துருவான், வடகொரியா களத்துக்கு வந்துருவான், ஒரு நொடியில காணாக்கிட்டு போயிருவானுங்க. இந்த பயத்துல அவனும் எந்த நாடும் சப்போர்ட் பண்ணாம அப்படியே வேடிக்கை பாக்குற அளவுக்கு ரொம்ப நுணுக்கமா இந்த முறை போற சந்திச்சுக்கிட்டு இருக்கு ஈரான். எங்க இஸ்லாமிய நாடுகளே இதுவரைக்கும் இவ்வளவு துணிச்சலா இப்படி ஒரு நாட்டை, இந்த பாலஸ்தீனத்தை வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு, இந்த பாலஸ்தீனத்தையே இவனுங்க தாக்கும் போது இவ்வளவு துணிச்சலா இஸ்லாமிய நாடுகள் இன்னைக்கு சவுதி மன்னர்லாம் ஈரானுடைய கை ஓங்குறதுக்கு நாங்க பக்கபலமா இருப்போம், ஒருபோதும் ஈரானை தாக்க நாங்க அனுமதிக்க மாட்டோம்ங்கிற அளவுக்கு இன்னைக்கு துணிச்சலா களத்துல இறங்கியிருக்கானுங்கல்ல. இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கானுங்களா? அப்ப இப்ப துணிச்சல் வர்றதுக்கு காரணம் அடி. அடி சும்மா பலமான அடி, உலகமே பயப்படுற அளவுக்கு அடியை கொடுத்திருக்காங்க ஈரான். அப்ப இந்த துணிச்சல் வந்து என்ன ஆயிருக்குன்னு சொன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளுக்கும் ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கு. இருந்தா ஈரான் மாதிரி இருக்கணும்டா, நம்ம இப்படி எந்த நேரமும் எல்லா பொருளாதாரத்திலையும் தீனிலையும் பொழுதுபோக்குலையும் கேளிக்கையிலையும் செய்யாம ஈரான் சேர்த்து வச்சிருக்கான் பாத்தீங்களா அந்த ஆயுதங்கள், எவனாவது தொட்ட நீ செத்தடா அப்படிங்கிற அளவுக்கு திருப்பி அடிக்கிறான் பாத்தீங்களா. இப்பதான் இஸ்லாமிய நாடுகளே உணர்ந்திருக்கிறான். அப்ப ஆயுதத்துல நம்ம எவ்வளவு பலமா இருக்கிறோமோ அப்பொழுதுதான் இந்த மாதிரி நம்மள அச்சுறுத்தி பயமுறுத்தி நம்மள சுரண்டிக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா வல்லாதிக்க நாடுகள். அவனுங்களுக்கு நம்மள்ட்ட ஆயுதம் இருந்தா மட்டும்தான்டா பயப்படுவானுங்க அப்படின்னு சொல்லி உலக இஸ்லாமிய நாடுகளுக்கே இன்னைக்கு ஈரான் பாடம் எடுத்திருக்கான். இனிமே அமெரிக்கா இஸ்ரேலுடைய இந்த பூச்சாண்டி காட்டுற ஜம்பம் அரபு நாட்டுக்கிட்ட பலிக்காது. எளியவன் ஒருவன் இந்த எளியவனை தொடர்ச்சியா தாக்கிக்கிட்டே இருக்கும்போது, அவனை அடிச்சு சித்திரவதைக்கு உள்ளாக்கிக்கிட்டே இருக்கும்போது, அந்த வலியவனுக்கு நிகரான வலிமை உள்ளவன் அந்த அநீதிய அக்கிரமத்தை தட்டி கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? அப்படி இருக்கு இன்னைக்கு ஈரான் இஸ்ரேலை அடிக்கிற அடி.